செய்யன் சிவந்த ஆடையன் செவ்வரைச் செயலைத் தண்டளிர் துயல்வரும் காதினன் கச்சினன் கழலினன் செச்சைக் கண்ணியன் குழலன் கோட்டன் குறும்பல் லியத்தன் தகரன் மஞ்ஞையன் புகரில் சேவலங் கொடியன் நெடியன் தொடியணி தோளன் நரம்பார்த் தன்ன இன்குரல் தொகுதியொடு குறும்பொறிக் கொண்ட நறுந்தண் சாயல் மருங்கில் கட்டிய நிலன்நேர்பு துகிலினன் முழவுறழ் தடுக்கையின் இயல ஏந்தி மென்தோள் பல்பிணை தழீஇ தலைத்தந்து குன்றுதொ றாடலும் நின்றதன் பண்பே. அதான்று, சிறுதினை மலரொடு விரைஇ மறியறுத்து வாரணக் கொடியொடு வயிற்றுப்பட நிறீஇ ஊரூர் கொண்ட சீர்கெழு விழவினும், ஆர்வலர் ஏத்த மேவரும் நிலையினும், வேலன் தைய வெறியயர் கழனும், காடும் காவும் கவின்பெறு துருத்தியும், யாறும் குளனும் வேறுபல் வைப்பும், சதுக்கமும் சந்தியும் புதுப்பூங் கடம்பும்.
முருகன் சிவந்த ஆடை அணிந்து செங்காந்தள் மலர்களை காதில் சூடி இடுப்பில் கச்சும் காலில் வீரக் கழலும் தலையில் கடம்ப மாலையும் அணிந்திருப்பான். புல்லாங்குழல், கொம்பு போன்ற பல இசைக்கருவிகளை வைத்திருப்பான். ஆட்டுக்கிடா, மயில், கோழி ஆகியவற்றை கொடியாக கொண்டவன். நீண்ட உருவம் கொண்டவன். தோளில் வளையல்கள் அணிந்தவன். இனிமையான குரலில் பாடும் அடியார்களோடு இருப்பவன். இடுப்பில் மெல்லிய ஆடையை அணிந்து பெரிய கைகளில் மத்தளம் போன்ற கருவிகளை ஏந்தி மென்மையான தோள்களை உடைய பல பெண்களை அணைத்து மலைதோறும் ஆடுவது அவனது இயல்பு. அது மட்டுமல்லாமல் சிறிய தினை மலர்களோடு ஆட்டை அறுத்து பலி கொடுத்து கோழிக் கொடியை நட்டு ஊர் ஊராக நடக்கும் சிறப்புமிக்க விழாக்களிலும் பக்தர்கள் போற்றி வணங்கும் இடங்களிலும் வேலன் வெறியாடும் களங்களிலும் காடுகளிலும் சோலைகளிலும் அழகிய ஆற்றுத் தீவுகளிலும் ஆறுகளிலும் குளங்களிலும் பல வகையான இடங்களிலும் நார்ச்சந்திகளிலும் புதிய பூக்கள் பூக்கும் கடம்ப மரத்தடியிலும் முருகன் வீற்றிருப்பான். சுருக்கமாக சொன்னால் முருகன் ஒரு வீரமிக்க அழகு வாய்ந்த கடவுள். அவர் பக்தர்களின் வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு எல்லா இடங்களிலும் அருள்பாலிப்பார்.